தமிழ் சினிமாவை பொறுத்தவரை புது படங்களை விட பழைய படங்கள் ரீ ரிலீஸ் ஆகும்போதுதான் அதற்கு தியேட்டரில் கூட்டங்கள் பெருக்கி வருகின்றன. அந்த படங்களை எத்தனை முறை டிவியில் பார்த்திருந்தாலும் சலிக்காமல் அதனை தியேட்டரில் சென்று பார்க்க ரசிகர்கள் பேரார்வம் காட்டி வருகின்றனர். அந்த வகையில் சமீபத்தில் ரீ ரிலீஸ் ஆக்கி ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வரும் படம்தான் படையப்பா. ரஜினிகாந்தின் திரை வாழ்க்கையில் அவருக்கு மிகவும் முக்கியமான படமாக அமைந்தது. ரஜினிகாந்த் திரையுலகிற்கு வந்த இருபத்தைந்து வருடத்தை கொண்டாடும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் வெளியானது. தற்போது அவரது பிறந்த நாளையும் அவரது ஐம்பதாவது வருடத்தையும் கொண்டாடும் வகையில் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டுள்ளது. இந்த படத்தின் கதை ரஜினியுடையதுதான். இதற்கு கே எஸ் ரவிக்குமார் திரைக்கதை எழுதி இயக்கியிருந்தார். இந்த படத்தில் ரஜினிகாந்திற்கு தந்தையாக சிவாஜி கணேசன் நடித்திருப்பார். இதுவே அவருக்கு கடைசி படமாக அமைந்தது. படையப்பா படத்தை மீண்டும் திரையரங்கிற்கு சென்று பார்க்க வேண்டும் என்றும் ரசிகர்கள் விரும்புவதற்கு பல காரணங்கள் உள்ளது. அதில் ஒன்று ஏ ஆர் ரகுமானின் இசையாகும். இவரது இசையில் உருவான இப்படத்தின் பாடல்கள் அனைத்தும் மாபெரும் ஹிட் அடித்தன. படையப்பா திரைப்படம் ரஜினியின் பிறந்த நாளான டிசம்பர் பனிரெண்டு அன்று ரிலீஸ் ஆனது. முதல் நாளில் மக்கள் இப்படத்திற்கு கொடுத்த வரவேற்பை பார்த்தும் கூடுதலாக நூறு தியேட்டர்கள் இந்த படத்திற்காக ஒதுக்கப்பட்டிருந்தன. ஏற்கனவே ப்ரீ புக்கிங்கில் பல லட்சம் டிக்கெட்கள் விற்று தீர்ந்த நிலையில் இப்படம் முதல் நாளில் மட்டும் சுமார் ரூபாய் நான்கு கோடி வசூலித்ததாக கூறப்படுகிறது. தமிழ்நாட்டில் மட்டுமின்றி உலகளவில் இப்படத்திற்கு ரசிகர்கள் நல்ல வரவேற்பினை கொடுத்து வருகின்றனர். தற்போது படம் ரிலீஸ் ஆகி ஐந்து நாட்கள் கடந்திருக்கும் நிலையில் படத்தின் வசூல் ரூபாய் பதினைந்து புள்ளி ஐந்து கோடியாக இருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இனி வரும் நாட்களில் எவ்வளவு வசூல் செய்யும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்நிலையில் ரஜினியின் தீவிர ரசிகரான அனிருத் படையப்பா படத்தை பார்க்க தியேட்டருக்கு விசிட் அடித்திருந்தார். அப்போது ரசிகர்களுடன் வைப் செய்தபடி படத்தை பார்த்து ரசித்த அனிருத் படம் முடிந்து வெளியே வந்தபோது கூட்ட நெரிசலில் சிக்கியிருக்கிறார். ரசிகர்கள் இடையே சிக்கிக் கொண்ட அனிருத் ஒரு இரும்பு வேலி அருகே நின்று கொண்டு அதிலிருந்து வெளியே வர முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்க அப்போது அவரை மீட்க பவுன்சர்கள் அங்கு வந்தனர். பின்னர் அனிருத்தை அங்கிருந்து அலைக்காக தூக்கி அவரை பத்திரமாக கார் பார்க்கிங்கிற்கு அழைத்துச் சென்றனர். இது குறித்த வீடியோ காட்சிகள் வெளியாகி இணையத்தில் வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவுக்கு கமெண்ட்களும் குவிந்த வண்ணம் உள்ளன. படம் பார்க்க வந்தது குத்தமாடா, என்னடா அனிருத்துக்கு வந்த சோதனை இது என ஒருவர் கமெண்ட் செய்திருக்கிறார். மற்றொரு நபர் போட்டுள்ள கமெண்டில் அனிருத்தை துண்டு மாதிரி தோளில் போட்டு செல்கிறார்கள் என பதிவிட்டுள்ளார். படையப்பா திரைப்படம் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பின் மறு வெளியீடு செய்யப்பட்டுள்ளதால் அப்படத்தை ரசிகர்கள் மட்டுமின்றி திரையுலக பிரபலங்களும் பார்க்க ஆர்வம் காட்டி வருகின்றனர். அனிருத் மட்டுமின்றி சிவகார்த்திகேயன், கார்த்திக் சுப்புராஜ் போன்ற பிரபலங்களும் அப்படத்தை தியேட்டரில் கண்டு மகிழ்ந்துள்ளனர். தமிழ்நாட்டை பொறுத்தவரை விஜய்க்கும் ரஜினிக்கும் பல லட்சம் ரசிகர்கள் இருக்கின்றனர். ஆனால் உலக லெவல் மார்க்கெட்டில் ரஜினி பிடித்த இடத்தை விஜய் பிடிக்க இன்னும் சில ஆண்டுகள் தேவைப்படும் என்பதும் திரைப்பட விநியோகஸ்தர்களின் கருத்தாக இருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.